Sri Mauna Guru Swamigal. ஒரு சித்தர் நினைத்தால் அனைவரையும் ஒரே நாளில் வாழ்வின் உச்சத்துக்கு கொண்டு சென்று விட முடியும். சித்தர்களுக்கு அந்த ஆற்றல் உண்டு. இதற்கு சென்னை வாழ் சித்தர்கள் அனைவருமே சாட்சிகளாக திகழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் இருக்கிறார்கள். இவர்களில் சற்று தனித்துவம் கொண்டவராக திகழ்ந்தவர் ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள். இவர் வந்து Chennai Periyapalayam அருகே உள்ள பாலவாக்கம் என்ற ஊரில் ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளன. இவர் செய்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அவை இன்றும் பொன்னேரி, மீஞ்சூர், Chennai Periyapalayam பகுதிகளில் சிறப்பாக பேசப்பட்டு வருகின்றன. இவரது பூர்வீகம் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் உள்ள பாப்பங்காடூர் என்ற கிராமமாகும். அப்பச்சி கவுண்டர் மசிரி அம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு காளி அண்ணன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். காளி அண்ணன் சிறு வயதிலிருந்தே தெய்வ பக்தியில் மிக சிறந்து விளங்கினார். அதிகம் கல்வி கற்காத இவரை பசுக்களை மேய்க்கும் வேலையில் ஈடுபடுத்தினார். பசுக்களை கோமாதாவாக போற்றி பராமரித்த கலிக்கண்ணன் அவற்றின் மீது மிகுந்த அன்பு காட்டினார். பசுக்களோடு அவர் பேசுவதை வழக்கத்திலும் வைத்திருந்தார். பசுக்களும் இவர் சொல்வதை பாசத்தோடு நின்று கேட்கும். உற்றார் உறவினர்களிடம் அதிகம் பேசாத காளியண்ணன் பசுமாடுகளுடன் அதிகம் பேசுவதைக் கண்டு அந்த கிராமமே அதிசயித்து போகுமா. வயது ஆக ஆக அவரிடம் சில மாற்றங்களும் ஏற்பட்டன. எப்போதுமே மௌனமாக அவர் காட்சியளிக்க தொடங்கினார். சில சமயம் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார். சில சமயம் வெட்ட வெளியில் நின்று சிந்தனை செய்தபடி இருப்பார். மனநலம் பாதித்து விட்டதோ என்று அனைவரும் சந்தேகப்படும் அளவுக்கு அவரது செயல்கள் இருந்தன. ஆனால் அவர் உண்மையில் அந்த சிறு வயதிலே சித்தராக மாறியிருந்தார் என்பது யாருக்கும் புரியவில்லை. மகனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டால் நல்ல நிலைக்கு வந்து விடுவான் என்று காளியண்ணனின் பெற்றோர்கள் நினைத்தனர். எனவே ஒரு நல்ல பெண்ணை பார்த்து அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். விருப்பமில்லாமல் அவர் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டார். ஒரு மகன் ஒரு மகள் பிறந்த பிறகு அவருக்கு இல்லற வாழ்க்கை முழுமையாக வெறுத்து போயின. சம்சார பந்தத்திலிருந்து விலகி ஓட அவரது மனம் துடித்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பசுக்களை மேய விட்டு விட்டு இது பற்றியே சிந்தித்த அவர் அப்படியே அருகில் உள்ள ஒரு ஆலயத்தில் தியானத்தில் மூழ்கிவிட்டார். அப்போது அவரது காதில் சிதம்பரத்துக்கு செல் என்று அசிரி ஒலித்தன. அதை கேட்டதும் அடுத்த வினாடி அங்கிருந்து புறப்பட்டு விட்டார். பசுக்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் உதறி தள்ளிவிட்டு சிதம்பரத்திற்கு சென்று விட்டார்.
சிதம்பர நடராஜர் ஆலயத்தின் உள்ளே இருக்கும் புனித குளத்தில் இறங்கி நீராடினார். அவரது வாய் சிவநாமங்களை உச்சரித்துக் கொண்டே இருந்தது. நீராடி விட்டு வெளியே வந்த போது அவர் உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது போல உணர்ந்தார். வலி தாங்க முடியாமல் கதறி துடித்தார். நடராஜரை நோக்கி அழுதார். அப்போது அவரது காதில் மீண்டும் ஆடை இல்லாமல் வெளியே செல் என்று அசிரி ஒலித்தது. இதனால் இடுப்பில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து வீசினார். மறு நிமிடம் அவரது உடலில் ஜோதி பிரகாசித்தது போன்று ஒளி தோன்றின. தன்னிலை மறந்தவர் ஆழ்ந்த இன்பத்துக்குள் மூழ்கினார். எனவே இனி ஆடை இல்லாமல் அவதூறராக மாறுவது என்று முடிவு செய்தார். நிர்வாண நிலையில் அவர் முற்றும் துறந்த உயர்ந்த நிலைக்கு சென்றிருந்தார். அன்றே அவர் வாய் திறந்து பேசுவதையும் நிறுத்தினார். அவரது கண்கள் பிரகாசமாக மாறின. அவரது பார்வை தீட்சை தரும் வல்லமைக்கு மேற்பட்டது. இந்த கோலத்தில் அவர் சிதம்பரத்தில் இருந்து ஒவ்வொரு ஊராக நடக்க தொடங்கினார். திருவண்ணாமலை அருணாச்சலரை பார்த்துவிட்டு அப்படியே சென்னை நோக்கி நகர்ந்தார். இதற்கிடையே அவரது பெற்றோர், மனைவி மற்றும் குடும்பத்தினர் அவரை கண்டுபிடித்து தங்களோடு ஊருக்கு வந்து விடும்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டனர். ஆனால் எதையும் ஏற்றுக்கொள்ளாத காளியண்ணன் தொடர்ந்து அவதூறாகவே நடந்து கொண்டே இருந்தார். அதன் பிறகுதான் அவர் ஒரு மிக உயர்ந்த சித்தர் நிலைக்கு சென்று விட்டதை அவர் குடும்பத்தினர் புரிந்து கொண்டனர். அதன் பிறகு அவரை யாரும் தொந்தரவு செய்யவில்லை. ஊர் ஊராக நடந்த காளியண்ணன் யாரிடமும் பேசாததால் மௌனசாமியாக மாறியிருந்தார். அதுவே அவரது பெயராகவும் மாறிப்போனது. இந்த நிலையில் அவர் சென்னைக்கு வந்து சேர்ந்தார். சென்னையில் சைதாப்பேட்டை, மயிலாப்பூரில் மற்றும் வடசென்னை பல பகுதிகளிலும் அவர் சுற்றித் திரிந்தார். நிர்வாண கோலமாக அவரை பார்த்தவர்கள் அவரை பைத்தியம் என்றே நினைத்தனர். சில இடங்களில் அவர் மீது கல்வீசி தாக்கினார்கள். சென்னையில் உள்ள போலீஸ்காரர் ஒருவர்தான் இவர் பைத்தியம் அல்ல சித்தர் என்பதை கண்டு கொண்டார். மௌனசாமிகளுடன் மிகவும் பணிவாக, இந்த ஊரில் நீங்கள் இப்படி இருந்தால் பிரச்சனை தான், ஒரு கோவணத்தை மட்டுமாவது அணிந்து கொள்ளுங்கள் என்று வலியுறுத்தினார். அதை ஏற்று கோவணத்துடன் சென்னை புறநகர் பகுதிகளில் சுற்றித் திரிந்தார். ஒரு காலகட்டத்தில் சென்னையிலிருந்து வெளியேறினார். பொன்னேரிக்கும் மீஞ்சூருக்கும் இடையே எலியம்பேடு என்ற கிராமம் அருகே இருந்து அடர்ந்த காட்டுக்குள் சென்றார். அங்கே புதர்கள் நிறைந்த ஒரு பகுதியில் போய் உட்கார்ந்து விட்டார். அங்கே அவர் கண்களை மூடி தியானத்தை மேற்கொண்டார். பல வாரங்கள் உணவு தண்ணீர் ஏதும் இல்லாமல் தியானத்திலே அவர் இருந்தார். இது அந்த பகுதி மக்களுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. அவரை தட்டி எழுப்பி விசாரிக்க சிலர் முடிவு செய்தனர். அவர் அருகில் சென்றபோதுதான் அவரை சுற்றி ஏராளமான நல்ல பாம்புகள் படுத்திருப்பது தெரிந்தது. அந்த பாம்புகள் வேறு யாரும் மௌனசாமிகள் அருகே வராதபடி காவலுக்கு இருந்தது தெரிந்தது.
இதனால் எலியம்பேடு கிராம மக்கள் ஆச்சரியம் மேலும் அதிகரித்தது. இந்த நிலையில் பெரியபாளையம் அருகே உள்ள ஈன்றபாளையம் என்ற ஊரை சேர்ந்த முனுசாமி என்பவர் தனது சகோதரியை பார்ப்பதற்காக எலியம்பேடு கிராமத்திற்கு வந்தார். எலியம்பேடு காட்டில் சித்தர் தியானத்தில் மூழ்கி கிடக்கும் தகவல் அவருக்கு தெரிய வந்தன. அங்கு சென்று அவர் மௌனசாமிகள் பார்த்த அடுத்த நொடியே அவர் அவரிடம் மனதை பறிகொடுத்தார். சித்தரை நோக்கி நெடுஞ்சா கிடையாக விழுந்து வணங்கினார். இதை தனது ஞான திருஷ்டியால் உணர்ந்த மௌன சுவாமிகள் கண் விழித்து பார்த்தார். என்ன என்பது போல் கேட்டார். உடனே முனுசாமி, நீங்கள் மகா மிக பெரிய மகான், உங்களுக்கு சேவை செய்ய நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். என்னுடைய ஊர் ஈன்றம்பாளையம், அங்கு என்னோடு நீங்கள் வாருங்கள், உங்களை நாங்கள் நன்றாக பார்த்து கொள்கிறோம் என்றார். இதை கேட்டதும் மௌன சுவாமிகள் சற்று யோசனை செய்தார். பிறகு பாம்புகளை பார்த்து, இங்கிருந்து செல்லுங்கள், நான் விடை பெறுகிறேன் என்றார். அடுத்த வினாடி அந்த பாம்புகள் அனைத்தும் அகன்று விட்டன. மௌன சுவாமிகள் தியானத்தை கலைத்து முனுசாமியுடன் புறப்பட்டு ஈன்றபாளையம் வந்தார். ஈன்றபாளையத்தில் அவரை முனுசாமி அவரது குடும்பத்தினரும் நம் நன்றாக கவனித்துக் கொண்டனர். பல ஆண்டுகள் அந்த ஊரிலே தங்கியிருந்தார். அங்குள்ள ஆலமரத்தடியில் தான் பெரும்பாலும் இருப்பார். நிர்வாணமாக அலைந்த அவர் எப்போதாவது கோவணம் கட்டிக்கொள்வார். அந்த நிலையில் அவர் பெரியபாளையம், ஆரணி, பாலவாக்கம், ஊத்துக்கோட்டை, தண்டலம் என்று சுற்றி கொண்டே இருப்பார். ஆனால் தங்குவதற்கு பாலவாக்கம் வந்து விடுவார். அவரது முகத்தில் எப்போதும் தெய்வீக சிரிப்பு இருந்து கொண்டே இருந்தன. ஒரு நாளும் குளித்ததில்லை என்றாலும் அவர் உடலில் இருந்து திருநீறு மணம் வீசிக்கொண்டே இருக்கும். ஒரு தெருவுக்குள் வந்து விட்டாலே அந்த திருநீர் வாசம் அந்த தெருவில் உள்ள அனைவருக்கும் சித்தர் வருகிறார் என்பதை உணர்த்திவிடும். அவருக்கு உணவு கொடுக்க பெரும்பாலானவர்கள் போட்டி போடுவார்கள். ஆனால் அவர் யாரிடமும் உணவு கேட்பது கிடையாது. மனதிற்கு பட்டால் மட்டுமே யாரிடமாவது உணவு சாப்பிட சம்மதிப்பார். பிடிக்கவில்லை என்றால் வேண்டாம் என்று சைகையில் சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே சென்று விடுவார். உணவு சாப்பிடும் போது ஒரு தடவை தான் அவருக்கு உணவு பரிமாற வேண்டும். அதை மூன்றாக பிரிப்பார். ஒன்றை வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுப்பார், மற்றொரு பாகத்தை அருகில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுப்பார், மூன்றாவது பாகத்தில் ஒரு கையளவு மட்டும் எடுத்து சாப்பிடுவார். அவ்வளவுதான் சாப்பாடு. அவரது மகிமை உணர்ந்தவர்கள் அவரிடம் தங்களது பிரச்சனைகளை சொல்லி தீர்வு கேட்பார்கள். பல்பம் ஸ்லேடு கொடுப்பார்கள். அதில் மௌனசாமிகள் தீர்வை எழுதி காட்டுவார். அவர் என்ன எழுதுகிறாரோ அப்படியே தான் நடக்கும். இதனால் அவர் போகும் கிராமங்களில் எல்லாம் தெருக்களில் ஆங்கங்கே பல்பம் ஸ்லேடு தயாராக இருக்கும். அவற்றின் மூலம் நூற்றுக்கணக்கானவர்கள் வாழ்வில் மௌனசாமிகள் அற்புதம் செய்துள்ளார். இன்றும் அவர்கள் மிக உயர்ந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருபது ஆண்டுகளாக குழந்தைகள் இல்லாத ஒரு தம்பதிற்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும் என்று எழுதி காட்டினார். அது போலவே இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தன. ஒரு நாள் பாலவாக்கம் தர்ம ரெட்டியின் மகள் ரத்தினம்மாள் என்பது வீட்டு முன்பு இருந்த சிலேட்டில் இன்று மாலை விளக்கு ஏற்றும் வேளையில் என் ஆத்மா பிரிந்துவிடும் என்று எழுதியிருந்தார். அவர் சொன்னது போலவே அன்று மாலை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு பரிபூரணம் அடைந்தார். அவர் ஆன்மா பரமபதம் அடைந்தது. அவரது சீடர்கள் அவர்கள் மேம்பட்டவர்கள் பஜனை கீர்த்தனைகள் பாடி சரண கோஷங்கள் முழங்க மௌன சுவாமிகளின் சித்தர்களுக்கு உரிய முறையில் ஜீவ சமாதி செய்தனர். பாலவாக்கம் பஜார் வீதியில் இந்த ஜீவ சமாதி அமைந்துள்ளன. திருச்சிற்றம்பலம்.